ஆக எந்த நபிமார்களை எடுத்துக்கொண்டாலும் எந்த ரசூல்மார்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பேர் அற்புதம் ஏதாவது ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். ஆக அதையும் தாண்டி எம் பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் அதைவிட பேர் அற்புதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட மற்றொரு அற்புதம் முஅஜிஸா என்ன? தஃப்ஜீருல் மாஇலஹு மினல் ஹிஜாரா, கற்களிலிருந்து தண்ணீர் ஊற்றெடுத்து வரும், தண்ணீர் பீரிட்டு வரும் அவர்களினுடைய உம்மத்திற்காக. கற்களினுடைய 4 பகுதியிலிருந்து ஒவ்வொரு பகுதியிலேயும் 3 துளைகள் போடப்பட்டு 3 துளைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு 3 துளைகளிலிருந்தும் தண்ணீர் பீற்றெடுத்து வரும். மொத்தம் 12 ஊற்றுகளாக வந்தது என்ற குர்ஆனிலே இறைவன் பதிவு செய்வான். மிகப்பெரிய அற்புதம், பேரற்புதம். கல்லிலிருந்து தண்ணீர் வந்தது. ஆனால் இதைவிட பேரற்புதம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கையிலிருந்து விரல்களினுடைய அந்த இடுக்குகளிலிருந்து தண்ணீர் பீரிட்டு வந்தது. அன்னல் மா தஃபஜ்ஜர மின் பைனி அஸாபிஇஹி, நபியினுடைய விரல்களுக்கு மத்தியில் இருந்து அந்த தண்ணீர் ஊற்றெடுத்து வந்தது. வஹாதா அப்லக், இதுதான் மிகப்பெரிய அற்புதம் என்பார்கள். இதுதான் மிகப்பெரிய அற்புதம். ஏன் மூசா நபிக்கு கல்லிலிருந்து மூசா நபிக்கு கல்லிலிருந்து அந்த தண்ணீர் வந்தது என்றாலும் கூட லி அன்னல் ஹஜர மின் ஜின்சில் அர்தி, கல் என்பது ஒரு வகையிலே அது பூமியினுடைய இனத்தை சார்ந்தது, பூமியினுடைய வகையை சார்ந்தது. அல்லதி யம்பஅ மின்ஹுல் மா, பூமியிலிருந்து தண்ணீர் வரத்தானே செய்யும். அந்த அடிப்படையில் கல்லிலிருந்து தண்ணீர் வந்திருக்கிறது. ஆனால் கை என்பது, சதை என்பது தண்ணீர் வரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, தண்ணீர் பீரிட்டு வரக்கூடிய ஒரு பொருள் அல்ல. எனவே அந்த விரல்களுக்கு மத்தியிலிருந்து தண்ணீர் வந்திருப்பது அது மூசா நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதத்தை காட்டிலும் எம் பெருமானாருக்கு பேர் அற்புதம் என்பதை நாம் விளங்க வேண்டும்.